வணக்கம்ப்பா. இந்த சிறு குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு உணவோ பாலோ எதுவுமே தரக்கூடாது. அந்த நீர்ச்சத்தை சரி பண்ணுறதுக்காண்டி நிறையா தண்ணியை கொடுக்கலாம். அதுவும் தண்ணியும் கூட கொதிக்க வச்சு ஆற வச்சு 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து 1 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, 1/4 ஸ்பூன் கல்லுப்பு கலந்து அதையே கொடுத்துட்டு வரலாம். வெறும் ஆற வச்ச தண்ணியை கூட கொடுக்கலாம், கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதோட இந்த அரை ரூட்டு மாவுன்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த அரை ரூட்டு மாவு சும்மா கொஞ்சமாக தான் தருவாங்க. சின்ன சின்ன டப்பாக்களில் வச்சுருப்பாங்க. நாங்கள் அந்த காலத்தில் வாங்கினோம், இப்போ எங்களுக்கு தேவைப்படல. தேவைப்படுறவங்க அரை ரூட் மாவுன்னு கேட்டு வாங்கிக்கோங்க கடையில். வாங்கிட்டு வந்து சும்மா ஒரு அரை ஸ்பூன் இல்லாட்டி அரை ஸ்பூனே போதும். எடுத்து நல்லா தண்ணியாக கலக்கணும். தண்ணியாக கலக்கி அடுப்பில் வச்சு காய்ச்சனோம்னா கஞ்சி தண்ணி மாதிரி வரும். அதை குழந்தைகளுக்கு அப்பப்போ கொடுத்தோம்னா அவங்க டயர்டாக மாட்டாங்க. அந்த உணவு குழாயிலேருந்து அந்த வயிற்றுலேருந்து குடல்லேருந்து எல்லா புண்ணு இருந்தாலும் சரி பண்ணி விட்டுரும். சீக்கிரத்தில் அது சரியாயிரும். அதுக்குமே நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போய் ஆஸ்பத்திரி மருந்து கொடுத்தாலுமே இதை நீங்கள் இந்த அரைரூட்டு மாவு கொடுத்துவாங்க, குழந்தைகளுக்கு சீக்கிரமாக வயிற்றுப்போக்கு சரியாயிரும். பெரியவங்களுமே இந்த அரைரூட்டு மாவை கஞ்சியாக கரைச்சி குடிக்கலாம் அந்த கிறக்கத்துக்கு.